நெருப்புக்கோட்டை அத்தியாயம் 6. குதிரை மின்னல் வீரன் ஓரக்கண்ணால் மொட்டை தலையனையும் அவனை நேர்மையானவன் என்று நம்பிவிட்ட அப்பாவி இளவரசனையும் பார்த்து மனதுக்குள் சிரித்து கொண்டது. நடப்பதையெல்லாம் வேடிக்கை பார்ப்போம், நாம் இப்போது தலையிட வேண்டாம் என்று மன்னரின் ஆணைப்படி மௌனமாக சென்றது. நல்லவனைப் போல பேசி நாடகமாடிய மொட்டை தலையனும் யோகியனைப் போலவே நடந்து கொண்டான். ஒரு ஆலமரம் தன் விழுதுகளால் குடிசை போல உருவாக்கியிருந்த இடத்துக்கு இளவரசனை அழைத்துப் போனான் மொட்டை தலையன். காட்டு விலங்குகளிடமிருந்தும் குளிரிடமிருந்தும் காப்பாற்றி அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தது. இருவரும் அதிகாலையில் எழுந்து பயணத்தை துவங்கினர். சூரிய வெளிச்சம் விழும் காட்டுப்பகுதியில் நெடுதூரம் பயணம் செய்தனர். திடீரென்று தாகமாக இருப்பதாக கூறி இளவரசனிடம் குடிநீர் குடுவையை கேட்டான் மொட்டை தலையன். குதிரையின் சேணத்தில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்த நீர்க்குடுவையை எடுத்து அவனிடம் கொடுத்தான் இளவரசன். நீர் அருந்துவது போல அதன் மூடியை அகற்றி வாயருகே கொண்டு போனவன் முகம் சுளித்து கொண்டு மறுவினாடி அந்த குடுவை நீர் அத்தனையையும் கீழே ஊற்றினான். அவன் செயல் இளங்குமரனுக்கு அதிர்ச்சி அளித்தது. இதென்ன காரியம்? குடிநீர் முழுவதையும் இப்படி கீழே கொட்டிவிட்டாயே! இக்கானகத்தில் நல்ல நீர் கிடைக்காதென்பது தெரியாதா உனக்கு? வெயில் ஏற ஏற தாகம் எடுக்குமே, அப்போது என்ன செய்வது? இப்படி முட்டாள்தனமான காரியம் செய்யலாமா என்று கடிந்து கொண்டான் இளவரசன். இளவரசே, நான் நன்மையே செய்தேன். அந்த நீர் கொட்டிவிட்டது. அதை அருந்தினால் நம் உடல் நலம் கெடும், நம் பயணம் தடைபடும். இந்த காட்டில் சுத்தமான குடிநீர் எங்கு கிடைக்கும் என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதீர்கள். இன்னும் சிறிது நேர பயணத்தில் ஒரு கிணறு வரும். தூய்மையான குளிர்ந்த நீர், நிரம்ப சுவையாகவும் இருக்கும். அந்த கிணற்றை சுற்றிலும் குளுமையான நிழல் தரும் சோலை மரங்களும் உண்டு. நாம் அங்கே போய் கொஞ்சம் இளைப்பாறுவோம். தாகம் தீர குளிர்ந்த நீரை பருகுவோம். இக்குடுவையை சுத்தம் செய்து அந்த கிணற்று நீரை நிரப்பிய பின் நம் பயணத்தை தொடருவோம் என்றான் வஞ்சகனான மொட்டைத்தலையன். அவனுடைய ஆறுதலான வார்த்தையில் ஏமாந்தான் இளங்குமரன். மொட்டைத்தலையன் இளவரசனை பாதை மாற்றி அழைத்து போனான். சிறிது தூரம் சென்றதும் ஒரு மேடான பகுதி வந்தது. மரங்கள் இல்லாமல் திறந்த வெளியாக நடுவில் ஒரு கிணறும் அதை சுற்றி பசுமையான சோலையும் இருந்தது. குளிர்ந்த காற்று இதமாக வீசியது. இளங்குமரனுக்கு மொட்டைத்தலையன் நிஜமே பேசியிருக்கிறான் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது.
இந்த கிணறுதான். இதன் கீழே ஒரு ஊற்று உள்ளது. அதிலிருந்து பொங்கும் நீர் ஜில்லென்று இருக்கும். உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆரோக்கியமளிக்கும் மருத்துவத்தன்மை கொண்ட சுவையான நீர் இது என்று அதன் பெருமையை விளக்கினான் மொட்டையன். அந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கும் பாத்திரம் இல்லை. உள்ளே இறங்கிச் செல்ல படிகளும் இல்லை. கட்டுமரத்தால் உருவாக்கப்பட்டிருந்த ஒரு ஏணி கிணற்றினுள் இறக்கப்பட்டிருந்தது. அதன் வழியாகத்தான் கிணற்றினுள் இறங்கி நீர் ஊற்றை அடைய வேண்டும். மொட்டைத்தலையன் அந்த ஏணியின் வழியே கிணற்றினுள் இறங்கினான். சிறிது நேரத்துக்கு பின் கிணற்றுக்குள் இருந்து அவன் பேசினான். ஆஹா, இங்கே எப்படி குளு குளு என்றிருக்கிறது தெரியுமா? இப்படி ஒரு நீரூற்றை கண்டுபிடித்து வழிப்போக்கர்களின் சௌகரியத்துக்காக கிணற்றை கட்டிய அந்த புண்ணியவானை எத்தனை பாராட்டினாலும் தகும். இந்த நீரூற்றின் அருகிலேயே வாழ்நாளெல்லாம் இருந்து விடலாம் போலிருக்கிறதே. மேலே வர விருப்பமில்லை என்று கூறியபடி வந்தான் மொட்டைத்தலையன். இளவரசே, அந்த குளு குளு சுகத்தை நீங்களும் அனுபவிக்க வேண்டாமா? கிணற்றின் கீழே போய் ஊற்று நீரை அள்ளி பருகிவிட்டு வாருங்கள். உங்கள் உடலில் புதிய தெம்பும் சக்தியும் உற்சாகமும் உண்டாகும். பயணத்தில் களைப்பே தெரியாது என்று ஆசை வார்த்தை கூறினான். மொட்டை தலையனிடம் முழு நம்பிக்கை கொண்ட இளவரசன் ஆவலோடு ஏணிப்படிகள் வழியாக கிணற்றினுள் இறங்கினான். ஆழமான அந்த கிணற்றினுள் இறங்கி அதன் நீர்நிலையை அடைந்தான். மொட்டையன் கூறியது போல அக்கிணற்று நீர் கற்கண்டாகத்தான் இனித்தது. அதன் சுவையோடு அந்த சூழலும் நிரம்ப குளிர்ச்சியாகவே இருந்தது. இரண்டு வாய் நீரை அருந்தி அக்குளிர்ந்த நீரால் முகத்தை துடைத்த போது இளவரசன் அருகே இருந்த ஏணி சரேலென்று மேலே தூக்கப்பட்டது. திடுக்கிட்டான் இளவரசன். கிணற்றிலிருந்து அண்ணாந்து பார்த்தான். மொட்டைத்தலையன் வேக வேகமாக ஏணியை மேலே தூக்கியதைக் கண்டான். குளிர்ச்சியும் கும்மிருட்டும் நிறைந்த ஆழ்கிணற்றின் அடியிலிருந்து மேலே பார்த்தபோது கிணற்றின் வாசலில் மொட்டைத்தலையனின் முகம் படுபயங்கரமாக காட்சியளித்தது. ஏய், என்ன இது? ஏணியை ஏன் மேலே தூக்குற? நான் எப்படி மேலே வருவது என்று கத்தினான் இளவரசன். அவன் குரல் கிணற்றுப்பாறை சுவரில் மோதி பீதியூட்டும்படி எதிரொலித்தது. அதற்கு பதிலாக மொட்டைத்தலையனின் பயங்கரமான சிரிப்பு பூதாகரமாக கிணற்றினுள் கேட்டது. சாகசக்கார இளவரசே, உன் கதை இன்றோடு முடிந்தது. யாருடைய போதனையையோ கேட்டு என்னை தவிர்க்க பார்த்தாய். ஆனால் என் சாமர்த்தியத்தால் உன்னை என் வலையில் விழ செய்து விட்டேன். இப்போது சொல், நீ யார்? எங்கிருந்து வருகிறாய்? எங்கு போகிறாய்? எதற்காக போகிறாய்? உண்மையை கூறாவிட்டால் உன் உடல் கிணற்றினுள்ளேயே வெறும் எலும்பு குவியலாகத்தான் இருக்கும். அங்கிருந்து மேலே ஏறி வர முடியாது என்று கொக்கரித்தான் கொடியவனான மொட்டைத்தலையன். இளவரசனுக்குத்தான் எத்தகைய ஆபத்தில் சிக்கிக் கொண்டோம் என்பதை உணர்ந்தபோது தலை சுற்றியது.
உதவி வேண்டி கத்தினாலும் உபயோகமில்லை என்பதை புரிந்து கொண்டான். இனி இவனிடமிருந்து தப்பும் வழியைத்தான் பார்க்க வேண்டும் என்ற முடிவோடு தன்னை பற்றிய எல்லா விஷயங்களையும் கூறினான். இளவரசன் கூறியதை கேட்ட மொட்டைத்தலையன், உண்மையை கூறி உபத்திரத்திலிருந்து தப்பினாய். உன்னை பற்றிய எல்லா விவரமும் எனக்கு தெரியும். நிஜத்தை கூறுகிறாயா, ஏமாற்ற நினைக்கிறாயா என்பதை அறியவே கேட்டேன். உன் நல்ல காலம், பொய் சொல்லாமல் உண்மையையே கூறினாய். பொய் கூறியிருந்தால் இங்குள்ள பெரும் பாறையை புரட்டி இக்கிணற்றை மூடி உன்னை அதனுள் சமாதி வைத்துவிட்டு போயிருப்பேன். ஆனாலும் இந்த நிலையிலும் உன் உயிர் என் கையில்தான் உள்ளது. நான் கூறுகிறபடி நடந்தால் உயிர் பிழைக்கலாம். என்ன சொல்கிறாய் என்றான் மொட்டையன். என்ன செய்ய வேண்டும் என்று கிணற்றினுள் இருந்து வேதனையோடு கேட்டான் இளங்குமரன். சூரியனின் கதகதப்பை மீண்டும் அனுபவிக்க ஆசைப்பட்டால், கதிரவனின் கதிரினிலே களிப்படைய விரும்பினால், தொடர்ந்து இவ்வுலகில் வாழ விரும்பினால் உன் வாளின் மீது சத்தியம் செய்து தர வேண்டும். நான் கூறுகிறபடி நடப்பதாக. உன்னை கொல்ல நான் விரும்பவில்லை. என்ன சொல்கிறாய் என்று கேட்டான் மொட்டையன். நிபந்தனையை கூறு, அதன் பிறகு வாக்களிக்கிறேன் என்றான் இளங்குமரன். இந்த வினாடியிலிருந்து நீ என் அடிமை. நான் எது கூறினாலும் அதன்படி நடக்க வேண்டும். கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் குதிக்கும்படி கூறினாலும் மறுப்பு கூறாமல் குதிக்க வேண்டும். இனி நானே கந்தர்வபுரி இளவரசன் இளங்குமரன். நீ சாகும் வரை என் அடிமையாகவே என் கட்டளைகளை நிறைவேற்றிக் கொண்டு வாழ வேண்டும். நம்மிடையே நிகழ்ந்ததை எந்த நேரத்திலும் யாரிடத்திலும் வெளியிடக்கூடாது. மீறினால் அந்த வினாடியே உன்னை கொன்று விடுவேன். ஆனால் நீ அப்படி செய்ய மாட்டாய். உண்மையை கூறிய நீ சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டே நடப்பாய் என்று தெரியும். மரகதபுரி சக்கரவர்த்திக்கு உன்னை தெரியாது. அவர் உன்னையோ உன் சகோதரர்களையோ பார்த்ததே இல்லை. ஆகவே நான் நீயாக அவரிடம் போய் நிற்பதில் சிரமம் ஏதுமில்லை. ஆனால் உன் தந்தை கொடுத்திருக்கிறாரே தம் அண்ணனுக்கு அறிமுக கடிதம், அதை நீ என்னிடம் ஒப்படைத்துவிட வேண்டும். இந்த வினாடி முதல் நான் கந்தர்வபுரி இளவரசன் இளங்குமரன், நீ என் அடிமை பாண்டியன். இதற்கெல்லாம் இணங்கி உன் வாளிலே சத்தியம் செய்து தந்தால் ஏணியை கிணற்றினுள் இறக்குவேன். இல்லாவிட்டால் பாறையை புரட்டி கிணற்றை மூடி உன்னை சமாதி வைத்துவிட்டு போய்விடுவேன் என்று முழங்கினான் மொட்டைத்தலையன்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.